ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா இடங்கழி நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு குறுநில மன்னர். இவருக்கு வந்து சிவபெருமான் மேலேயும் சிவனடியார்களையும் மிகப்பெரிய மரியாதை இருந்ததாம். சிவனடியார்களுக்கெல்லாம் வேண்டிய எல்லா உதவிகளையுமே இவர் செய்வாராம். இவர் மாதிரியே இந்த அந்த நாட்டில் இருந்தவங்களுமே வந்து சிவபெருமான் மேலேயும் சிவனடியார்கள் மேலேயும் மிகுந்த மரியாதை வச்சுருந்தாங்களாம். அதே மாதிரி சிவபூஜையை வந்து விதிமுறைப்படி செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அந்த ஊரில் ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு வந்து சிவபெருமானையும் சிவனடியார்களையும் தவிர வேறு யாரையுமே தெரியாதாம். அவர் வந்து சிவனடியார்களுக்கெல்லாமே வந்து அமுது படைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு சிவபெருமானுக்கு உரிய பூஜைகள் எல்லாமே வந்து தவறாமல் செஞ்சுக்கிட்டே வந்தாராம். அவருக்கு வந்து ஒரு நாள் ரொம்ப கஷ்டம் வந்து சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்க முடியாத போயிடுச்சாம். அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே வந்து அவரால் வந்து சாப்பாட்டுக்கு எந்த விதமான ஏற்பாடும் செய்ய முடியல. அப்போ தான் வந்து அரசனுடைய நெற்களஞ்சியத்தில் வந்து நெல் நிறையா இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து அவருக்கு தெரிஞ்சுதாம். உடனே வந்து சிவனடியார்களுக்கு இல்லாத நெல் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் அந்த அரண்மனையில் இருந்து நெற்களஞ்சியத்தில் இருக்கிற நெல்லை எடுத்துக்கிட்டு வரும்போது அங்கே இருக்கிற காவலாளிகள்கிட்ட வந்து இவர் மாட்டிக்கிறாரு. மாட்டின உடனே அவரை கூட்டிகிட்டு போய் அரசன் முன்னால் கொண்டுட்டு போய் நிறுத்துகிறாங்க. நிறுத்தின உடனே அரசர் வந்து நீங்கள் எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து சிவனடியார்களுக்கு அமுது படைக்கிறதுக்காக என்கிட்ட நெல் இல்லை, இதுக்கு எந்த தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க, இது ஆனால் சிவனடியார்கள் வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவர் சொன்னதை கேட்ட உடனே நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கு கிடைச்சதே பெரிய களஞ்சியம், இதை விட நெற்களஞ்சியம் வந்து பெருசு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ நெல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு சமயம் தழைக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணினா தான் நடக்கும். அதே மாதிரி அந்த இடங்கழி நாயனார் என்ன பண்ணார், யார் யார் வந்து சிவத்தொண்டு செய்கிறீங்களோ சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இங்கே இந்த நெற்களஞ்சியத்தில் இருக்கிற நெல்லை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வாரி வாரி வழங்கினாராம். அது மட்டும் இல்லை, அந்த நெல் எடுக்க வந்தார்ல அவருக்கு வந்து பொண்ணும் பொருளும் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து இன்னும் நிறையா சேவை செய்யுங்க அப்படின்னாங்களாம். உடனே சிவபெருமான் வந்து அவருடைய சேவைக்கு மகிழ்ந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவர் வந்து சிவனடியார்களுக்கும் சிவபெருமானுக்கும் வந்து நீண்ட நாட்கள் வந்து தொண்டு செய்து அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து சிவபதவி அடைஞ்சாராம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.